வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, எப்போது நல்லது நடக்கும் நல்லது நடக்குன்னு காத்துட்டு இருக்காது மட்டும்தான் உனக்கு தெரியும். ஆனால் உனக்கே தெரியாமல் உன்னை நோக்கி வர்ற கெட்டதுகளை எல்லாம் நான் திரும்பி அனுப்புகிறதும் அதை சரி செய்வதும் நான் மட்டும்தான் அறிவேன். ஆம் தங்கமே, இந்த உலகம் எப்படிப்பட்டது, இதில் உள்ள மனிதர்கள் எப்படி பொய்யானவர்களாக போலியானவர்களாக இருக்காங்கன்னு தெரியாமல் எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்துட்டு இருக்க உன்னை சுற்றி இன்னும் தீய மனிதர்களின் சதி வேலைகள் பின்னப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்படி உன்னை நோக்கி வந்துக்கிட்டு இருந்த தீய சக்தியிலிருந்து இப்போது உன்னை காப்பாற்றுவதற்காகவும் உன்னை ஏமாற்றி உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினச்ச அந்த துரோகிகளிடமிருந்து உன்னை மீட்டெடுக்கவும் தான் இந்த சிங்கார வேலை உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது உனக்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு இன்னும் இன்னும் பிரச்சனைகளை கொடுத்தா நீ தாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஒரு மனிதனால் தாங்க முடியாத பாரத்தை நான் ஒருபோதும் கொடுக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது என் மனசுக்கு பிடிச்ச என் தங்கத்தை நீ கஷ்டப்படும்படி மட்டும் நான் விட்டு விடுவேனா என்ன? இதோ உனக்கு எதிராக இருக்கின்ற மனிதர்கள் செய்கின்ற சதி வேலையை போதாதுன்னு உன் தலைவிதி வேற உன்னை வாட்டி படைச்சு ஆட்டி படைக்குது. இது எல்லாவற்றிலும் இருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு நல்லது செய்வதற்காகவே இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனிமே நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் உன் சார்பில் உன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். இப்போது எல்லாருமே யாரையுமே நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கறது கிடையாது. எதிரில் இருக்கிறவன் எப்படி இருந்தாலும் அவன் மூலமாக தனக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா, தனக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, அவன் மூலமாக தன்னுடைய காரியம் வேதனைகளை எதையாவது சாதிச்சுக்க முடியுமான்னு யோசிக்கிற அளவுக்கு எல்லா மனிதர்களுடைய மனசுலையும் ஒரு மாற்றமும் சுயநலமும் வந்துடுச்சு. அப்படித்தான் இப்போது உன்னையும் பார்க்குறாங்க. உன்னால் யாருக்கும் எந்த காரியமும் ஆகாதுங்கன்றது பட்சத்தில் உன்னை எதிரியாக நினச்சி சாபமிட்டு ஏப்பம் விடுறதுக்கும் தள்ளி தள்ளி விட்டுட்டு தாண்டி போகவும் கூட இந்த உலகம் தயாராயிடுச்சு என் தங்கமே. இனிமேலும் நீ இப்படியே அப்பாவியாக இருக்காம காலத்துக்கு ஏற்றாற் போல மாறிக்கொள்ள தயாராகு. இந்த காலமும் உன்னை நேர்மையான வழியிலிருந்து மாற்றுவதற்காக, உன்னை தப்பு செய்ய தூண்டுவதற்காக பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. காலம் உன்னை மாற்றுவதற்காக எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் காலம் தோற்று போகும்படி நீ எப்போதும் நேர்மையாக இரு. நீ ஒருபோதும் தோற்று போயிடக்கூடாது என் தங்கமே.
இந்த காலமும் உலகமும் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்தாலும், சந்தர்ப்ப சூழ்நிலையும் உனக்கு எதிராக எவ்வளவு சதி வேலைகளை செஞ்சாலும் நீ ஒருபோதும் மாறாதே. எப்பவுமே இதே போல உண்மையா, நேர்மையா, ஒழுக்கமா நீ இருந்தேனா காலமே ஒரு நாள் மாறிடும். உனக்கு ஏற்றாற் போல காலம் எல்லாத்தையும் சரி செஞ்சிடும். உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியே இல்லைன்னு நீ எப்போதுமே புலம்பிக்கிட்டே இருக்கிறத நான் பார்க்குறேன். உனக்கான மகிழ்ச்சியை யார் மூலமாக உனக்கு தர முடியும்னு நினைக்கிறேன்? மகிழ்ச்சிங்கிறது உன் சம்மந்தப்பட்டது, அது உன்னுடைய மனசு சம்மந்தப்பட்டது. அதை ஒருபோதும் அடுத்தவங்க கிட்ட இருந்து நீ தேடவும் முடியாது, எதிர்பார்க்கவும் முடியாது. உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நீ தானே சிரித்து சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும்போது எல்லாரும் உன்னை ஒதுக்கி வச்சு உன்னை தனிமையை உணர வைப்பாங்க. ஆனால் அந்த சமயத்திலும் நீ மனம் தளராமல் தைரியமாக இருந்தேனா உன் வாழ்க்கை மகிழ்ச்சி உடையதாக இருக்கும். நீ தனியாக விடப்பட்டாலும், தவிக்க விடப்பட்டாலும், தவித்து தனித்து விடப்பட்டாலும், எந்த சூழ்நிலையிலும் நீ கவலைப்படாம சிரித்த முகத்தோட சந்தோஷமா மகிழ்ச்சியா உனக்கு தெரிஞ்சவங்களையும் உனக்கு பிடிச்சவங்களையும் தொடர்பு கொண்டு பேசக்கூடிய ஆளாக இரு. ஏன்னா உனக்கு பிடிச்சவங்க கிட்ட நீ பேசும்போது அவங்க பேசக்கூடிய ஆறுதலான வார்த்தைங்கிறது உன் காயப்பட்ட மனசுக்கு மருந்தாக இருக்கும். எப்பவெல்லாம் உன் மனசுக்கு வருத்தமாக இருக்கோ, எப்போதெல்லாம் நீ கவலையாக இருக்கியோ, அப்போதெல்லாம் ஒன்று உன் கவலையை வந்து என்கிட்ட சொல்லு. இல்லாட்டி உன் மனசுக்கு பிடிச்ச உன்னுடைய நட்பு வட்டாரமோ அல்லது துணையோ அல்லது உன் கூட பிறந்தவங்களோ யார் உனக்கு ஆறுதல் சொல்லி தேத்துவாங்கன்னு நினைக்கிறியோ அவங்களிடம் போய் சொல்லும்போது உன் மனசுக்கு ஒரு ஆழ்ந்த அமைதியையும் நிம்மதியையும் அமைதி தன்மையையும் கொடுக்கும். என் தங்கமே, நீ அன்புக்காக ஏங்கி ஏங்கி அடுத்தவங்களை தேடி போய் அவமானப்படுறதை விட தனியாகவே வாழ்வது எவ்வளவோ சிறப்பானது என்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களையும் உன்னால் புரிஞ்சுக்க முடியாது. எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும்னு நீ நினச்சேன்னா அது உனக்கு தோல்விகளையும் கஷ்டங்களையும் தான் கொடுக்கும். அதுக்கு பதிலாக எல்லாம் சரின்னு ஏற்றுக்கிட்டு சமாளித்து கடந்து போக கற்றுக்கோ. இது ஏன் நடக்குது, ஏன் நடக்குதுன்னு யோசிச்சேன்னா அதற்கு உனக்கு முடிவு கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் உன் மனசில் குழப்பம் எப்போதுமே உன் ஆள் மனசில் ஒரு கனவு இருக்குது, விஷயங்கள் நடக்கணும்னு நீ ஆசைப்படுற. ஆனால் அது எதுவுமே நடக்காமல் எப்போதுமே நீ நினைப்பதற்கு மாறாகவும் எதிர்பார்த்ததற்கு மாறாகவும் எல்லா விஷயங்களும் நடக்குதுன்னு எனக்கு தெரியும். எது நடந்தாலும் இனிமே அதை என் பொறுப்பில் விட்டுடு. உனக்கு துணையாக இருந்து உதவி செஞ்சு உனக்கான நல்லதை மட்டுமே உன் கைகளில் சேர்ப்பதற்கு உன் முருகன் நான் வந்த பிறகு இனிமே நீ எதற்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைவதற்கான வேலைகளை மட்டும் நீ கவனம் செலுத்தி அதை சரியாக செஞ்சேனா போதும். உன்கிட்ட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது உன்னை விட உயர்வான பதவியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் மரியாதையாக கண்ணியமாக நடந்துக்கோ. உனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, நீ தொழில் செய்கிறேன்னா உன்னிடம் வேலை பார்ப்பவர்கள் வேர்வை சிந்துவதற்காகவே அவர்களுக்கு உரிய நியாயமான ஊதியத்தை அவர்கள் கையில் நீ கொடுக்கும்போது உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சிக்கு அவங்க நிச்சயம் நல்லபடியான வேலை செய்வாங்க. எப்பவும் யாரையும் கஷ்டப்படுத்தி யாருடைய ரத்தத்தையும் உறிஞ்சி அதன் மூலமாக நீ சுகமாக சொகுசாக வாழணும்னு நினைக்காத. அதே போல் நீ வேலை பார்க்குற இடத்துல உன்னை கஷ்டப்படுத்தி உன் ரத்தத்தை வேர்வையாக உழைப்பாக எல்லாவாக சுருக்கிக்கிட்டு அவங்க உறிஞ்சி அதன் மூலமாக உன்னை கஷ்டப்படுத்தி அவங்க நல்லா நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு பணம் சம்பாதிச்சு சொகுசாக சுகமாக வாழ்கிறாங்கன்னா அது நிரந்தரமாக நீடிக்க நான் விட்டுவிட மாட்டேன். உன் உழைப்புக்கும் முயற்சிக்கும் உனக்கு கிடைக்க வேண்டிய பலன் நிச்சயமாக கிடைச்சே ஆகணுமே. அதுக்கான வேலைகளை நான் செய்வேன். எப்பவுமே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உண்மையான நபர்கள் யாருன்னு புரிஞ்சுக்கோ. அதாவது நீ சந்தோஷமாக இருந்தாலும் சோகமாக இருந்தாலும் உனக்காக யார் வந்து நிற்கிறாங்க, உனக்கு ஆதரவாக உனக்கு துணையாக யார் பேசுகிறாங்களோ அவங்க தான் உண்மையான நல்ல நபர்கள். ஒருபோதும் அவங்கள உன் வாழ்க்கையில் நீ இழந்து விடாதே. என் தங்கமே, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ எல்லார்கிட்டையும் அன்பை காட்டக்கூடிய பிள்ளையாக இருக்க. ஆனால் எல்லோரும் அப்படி இல்லையே. நீ அதை நினச்சிக்கிட்டு கஷ்டப்படாத. மனிதர்கள் எப்போதுமே தேவை இருந்தால் மட்டுமே தேடி வரக்கூடிய சுயநலவாதிகள் தான். இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு யோசிக்காம அவர்கள் பிறவி அப்படித்தான், இந்த மனிதர்களை இப்படித்தான் புரிஞ்சுக்கிட்டு மனிதர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகு. நீ நினைக்கிறதால, நீ முயற்சி செய்கிறதால இந்த உலகத்தில் யாரையுமே மாற்ற முடியாதுங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும் என் தங்கமே. கடந்த காலத்தில் உன் வாழ்க்கை இப்படியே இருக்குதோ, இப்போது மாறாமல் அப்படியே இருக்குதுன்னு நினச்சி கவலைப்படாமல் இனிமேலாவது உன் வருங்காலத்தில் உன் வாழ்க்கையை மாற்றணும்னு முடிவு செஞ்சு இந்த நிகழ்காலத்தில் நீ செய்ய வேண்டிய உழைப்பையும் வேலையும் முயற்சியையும் நல்ல விதத்தில் நீ செயல்படுத்தும் போது உன் வருங்கால வாழ்க்கை அழகான மலர் போல மாறிடும். நிச்சயமாக நீ பிறந்ததும் கஷ்டத்தில் பிறந்தியா வறுமையில் பிறந்தியாங்கிறது உன்னை சார்ந்ததில்லை. ஆனால் நீ வாழும்போது உன் வாழ்க்கை கஷ்டமாக இருக்கா, வறுமையாக இருக்கா, துன்பமாக இருக்காங்கிறது முழுவதுமாக உன்னை சார்ந்தது தான். பிறக்கும்போது நீ ஏழையாக இருந்தால் அது உன்னுடைய தப்பு கிடையாது. ஆனால் நீ வளரும்போது வாழ்க்கையை விட்டு முடிச்சுக்கிறதுக்கும் போதும் ஏழையாக இருந்தேன்னா அது முழுவதுமாக உன்னுடைய தப்பு தான். நீ வாழ்க்கையில் உயர்வதற்கும் முன்னேறுவதற்கும் என்ன செய்யணும்னு யோசித்து அதற்கான வேலைகளை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அந்த வாய்ப்புகளை எட்டி பிடிச்சு உன் வாழ்க்கையை முன்னேற்றி முயற்சி கொள்ள வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்குது என் தங்கமே.
உன் வாழ்க்கை இனிமையானதாக வெற்றி உள்ளதாக இருக்கணும்னா எப்பவுமே நீ நிதானமாக இருக்கணும். சில சமயங்களில் கோபம் வரத்தான் செய்யும். கோபம்ங்கிறது மனிதனுக்கு இருக்கக்கூடிய இயல்பான யதார்த்தமான குணம்தான். அப்படி கோபம் வந்தாலும் நீ நிதானமாக இருக்க கற்றுக்கோ. மனசில் குழப்பம் வந்தபோதும் நீ அமைதியாக இருக்க கற்றுக்கணும். துன்பம் வரும்போதும் பிரச்சனைகள் வரும்போதும் கூட நீ அதை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கணும். என் தங்கமே, வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் சகஜமான ஒன்று தான். வெற்றி வரும்போது தன்னடக்கத்தோடு தைரியமாக இருக்கணும். தோல்வி வரும்போது தைரியத்தோடு சேர்ந்து பொறுமையும் உனக்கு இருக்கணும். இப்படி நிதானத்தையும் அமைதியையும் தைரியத்தையும் பொறுமையையும் தன்னடக்கத்தையும் நீ எல்லா சூழ்நிலைகளிலும் உன் கூடவே வச்சுக்கும் போது வாழ்க்கை நிச்சயம் வெற்றி உடையதாக மாறிடும். வாழ்க்கையில் நீ வாழணும்னு நினைக்கும் போது, வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு நினைக்கும் போது ஆயிரம் பிரச்சனைகளையும் ஆயிரம் தடைகளும் வரத்தான் செய்யும். ஆனால் தடைகள் ஆயிரம் வந்தாலும் நீ தைரியமாக அடுத்த அடியை எடுத்து வச்சு முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். என்றைக்கும் நான் உன்னோட தான் இருப்பேன். முழுமையாக முயற்சி செய். சிங்காரவேலனுக்கு அரோகரா.